இப்போதைக்கு ஆர்டர் வரல, வந்தோம். ஆமாம், வீம்பு.
அப்படியே போயிருங்க, கட் அடிச்சிடாதீங்க.
சரி, விட போகிறாங்க. ஆ ரெடி, விடு. போ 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 போ, ஸ்பீடாக போ, ஸ்பீடாக போ, ஸ்பீடாக போ, போ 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 போ, அவங்கள ஒட்டி போ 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 போ, மாடு பக்கத்தில் இருக்கு, போ. வேகத்தில் வேற இருக்கு, போ. மெதா மெதா மெதா, போயிரு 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 போ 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 போ. கொஞ்சம் லைட்டாக முன்னால் போ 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 போ.
இரண்டாவதாக நல்லம்மா நினைவாக நல்லுத்தர் முகமது மருப்பு பக்கவாண்டி சீரா பாண்டிச்சேரி ஊராட்சி மன்ற தலைவர் அரிய காவியா மறவர் கத்திருக்கிறார். நாலு பேர் காலையில் துணி பிணைஞ்சு விமானத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். நான்காவதாக கழனி கபர்களை சுப்பமால் மறுகால் குறிச்சி தங்கிய சிவானி நயினார்புரம். நடந்து கொண்டிருக்கிற பெரிய மாட்டு வண்டி பந்தயம் மொத்தம் ஒன்பது ஜோடி காளைகள். முதலாவதாக ஸ்ரீ சோமேசான் ஏடிஎம் ஏனாதி, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிற ஸ்ரீ சோமேசான் ஏடிஎம் ஏனாதி. இரண்டாவதாக ஸ்ரீ பாண்டிச்சேரி பகவதி கருப்ப போமா நல்லமா விழாவை நல்ல ஸ்ரீ வேப்பங்குளமா இஎம்எஸ் முகமது மருத்துவரா கன்னியாகுமரி நயினார்புரம் கரடி கருப்பங்குளம் சுப்பமால் மறுநாள் குறிச்சியா. நான்கு ஜோடி காளைகள் பெண்ணி பிணைஞ்சு முதலிடத்தை ஓகே வாங்க வாங்க.
கொஞ்சம் முன்னால் போ, முன்னால் போ, முன்னால். கீரை குறைச்சி போடா, கீரை குறைச்சி போடா.
வேதனை பெருசா இருக்கிறதா மாடு சிரிக்கும்,
ஏன்டா இவ்வளோ அவங்களோட பின்னால் வர?
மாடு சிரிக்கும், உங்களுக்கு தெரியாது. யாரும் கம்போட நிற்க நினைக்கிறோம். வாங்க வாங்க. அது பத்து ரூபா முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிற ஸ்ரீ சோமேசான் ஏடிஎம் ஏனாதி.
மெதுவா போ, மெதுவா போ, மெதுவா போ.
பாண்டிச்சேரி ஊராட்சி மன்ற தலைவர் அரிய காவிய மறவர் கருத்திருக்கலாம்.
வேத்திர வர முன்னால் போயிரு, முன்னால் போ நீ. அந்த கார்னர் வை.
மூன்றாவதாக சீனா பாண்டிச்சேரி அரிய காவியா ஊராட்சி மன்ற தலைவர் மறவர் கருத்து போடு போடு போடு.
போ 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 போ
நான்காவதாக காடி தங்கியார் சிவானி நயினாரும் கரடி கருப்பகுளம் சுப்பமால் மருகால் குறிச்சி. நான்கு ஜோடி காளைகள் பொண்ணு பிணைஞ்சு உலகத்தை பிடிப்பதற்கு இந்த சிவப்பு சட்டை ம மறைச்சிக்கிட்டே எந்த மாட்டை சொல்றது? முதலாவதாக ஸ்ரீ சோமேசான் ஏடிஎம் ஏனாதி. இரண்டாவதாக இஎம்எஸ் முகமது நல்லமான நல்ல சேவர் சேவை பக்கவாடி சீனா பாண்டிச்சேரி ஊராட்சி மன்ற தலைவர் அரிய காவியா மறவர் கருப்பூர். நான்காவதாக தங்கியார் சிவானி நயினாரும் கரடி கருப்பூர் சுப்பமால் மறவர்.
போ முன்னால போ முன்னால போ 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 முன்னால போ.
கடுமையான போராட்டத்துக்கு முதலாவதாக இஎம்எஸ் முகமது மருந்தூர் நல்லமான நல்ல சேவர் சேவை ஊராட்சி மன்ற தலைவர் அரிய காவியா மறவர் கருப்பூர்.
சைடு கண்ணாடியை பாடுறா. போதும் போதும் விடு.
நான்காவதாக கரடி கருப்பூர் சுப்பமால் மருகால் குறிச்சி. ஐந்தாவதாக தாமகுளம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திமுக எம்எல்ஏ ஆறுமுகம். நான்காவது நைனாறு கரடி கருப்பூர் சுப்பமால் மருகால் குறிச்சி. இரண்டாவதாக
ம் மேலே போ. கொஞ்சம் போ, ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு. மாடை எடுக்கிறது தானே நின்றது, ஸ்லோ பண்ணுறா. நிப்பாட்டு நிப்பாட்டு. ஆ போட்டும் போ போ. வண்டி எடு, வண்டி எடு. ம் போ. அந்த இடம் கிடக்கையிலே முந்திரு, அது பிரிக்கல முந்தாத. போ, ஸ்பீடா போ, ஸ்பீடா போ.
மெதுவா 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 மெதுவா. போ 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 போ. மெதுவா மெதுவா முந்தாத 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 முந்தாத.
ஐந்தாவதாக ஆர்கே சந்திரன் மாவட்ட தலைவர் மதுரை மேலூர். ஆறாவதாக சந்தியா சிவானி நயினார்புரம் சிக்கம்மாள் மருவாய்.
போய் முந்திரு, போ முந்திரு. ஏ தடவை வேற இருக்கு, போ முந்து. சல்லுன்னு போயிரு, சல்லுன்னு போயிரு.
நான்காவதாக
ஸ்லோ பண்ணாத.
சதாச்சரம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் நாதபுரம். ஐந்தாவதாக ஆர் கே சந்திரன் மாவட்ட தலைவர் மேலூர் மதுரை. ஆறாவதாக சந்தியா சிவானி நயினார்புரம் தலைவர்கள் சுப்பம்மாள் மருகால் குறிச்சி. இழுத்து போங்க, திரும்புங்க ராமண்டி, இழுத்து போங்க, இழுத்து போங்க. போட்ட போட்ட.
பச்சைக்கீரை போட்டு போ.
முதலாவது இஎம்எஸ் முகமது மருந்தூர் நல்லமல்ல லலிதர்.
ஒத்தக்க முடிச்சா முன்னாடி
மலேசியா முதலாவதாக இஎம்எஸ் முகமது மருமூர் நல்லமான் ஸ்ரீ கோவில்தான் ஏனாதி. மூன்றாவதாக சீனா பாண்டிச்சேரி ஊராட்சி மன்ற தலைவர் அரிய காவிய மறவர் கருத்திருக்குளம்.
போ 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 முன்னால் போடா. ஏன்டா?
வேன் போடு வேன் போடு வேன் போடு. நான்காவதாக சதாபுரம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தாதகுளம் கோட்டைப்பட்டினம் மலேசியா எகோனி எகோனிசி. கண்ணோடா முருகனா மகா பாலேந்திர மகா தேவனா சக்கமான செல்லுமா. மூணு கோடி காலை நான்கு கோடி காலைகள் புண்ணி பழகி முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். போட்டு வேன் போட்டு வேன் போட்டு வேன் போட்டு வேன் போட்டு கேமரா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக நல்லமா நிலையாக நன்னுத்தேவர் கே வேப்பங்குளம் இஎம்எஸ் முகமது மருங்கூர். இரண்டாவதாக ஸ்ரீ பொங்கல்தான் ஏடிஎம் ஏனாதி. மூன்றாவதாக சீனா பாண்டித்தேவர் அரிய காவியா ஊராட்சி மன்ற தலைவர் மறவர் கருத்தர்குளம். போன வேன் போட்டு வேன் போட்டு வேன் போட்டு. நான்காவதாக சதாபுரம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தாதகுளம் கோட்டைப்பட்டினம் மலேசியா எகோனி எகோனிசி. கடுமையான கண்ணோட்டா முருகனா சக்கமானவன் செல்வமா அடைக்காம ஓட்டிக்கா அடைக்காம ஓட்டிக்கா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவது சீனா பாண்டித்தேவர் ஊராட்சி மன்ற தலைவர் அரிய காவியா மறவர் கருத்துக்குளம். போட்டு வேன் போடு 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 வேன் போட்டு ஏனாதி. மூன்றாவதாக இஎம்எஸ் முகமது மருது நல்லமா நல்லத்தேவர் கே வேப்பங்குளம். நான்காவதாக சல்லாச்சரம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கோட்டைப்பட்டினம் மலேசியா எகோ எகோனி எகோனிசி எகோவானிசி. இப்படி பேர் தான் கோல் சொன்னா தான் தெரியும். ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறார் முருகன். இரண்டாவதாக இஎம்எஸ் முகமது மருந்தூர் நல்ல முன்னாள் ஊராட்சி மன்ற சாதகுளம் கோட்டைப்பட்டினம் மலேசியா எகோவானிசி. நான்கு ஜோடி காலையில் முதலிடத்தை பிடிப்பதற்கு பின்னே ஐந்தாவதாக ஆர் கே சந்திரன் மாவட்ட தலைவர்
ஏய் ஏன்டா? ஆ போ
போடு அந்த பிள்ளர் பக்கத்துல சத்தம் போடுங்க. போடு போடு
போ முன்னால் போ
கேமரால ரொம்ப பண்றப்பா.
போ முன்னால் போடா முன்னால் போ முன்னால் முன்னால போ. இல்லை ஸ்லோ பண்ணு ஸ்லோ பண்ணு ஸ்லோ பண்ணு ஸ்லோ பண்ணு ஸ்லோ பண்ணு.
கடுமையான போராட்டத்துக்கு முதலாவதாக நிலவா நல்லத்தேவர் கே வேப்பங்குளம். இரண்டாவதாக சீனா பாண்டிச்சேரி ஊராட்சி மன்ற தலைவர் அரிய காவியா மறவர் கருத்துக்குளம். மூன்றாவதாக ஸ்ரீ கோமரத்தான் ஏடிஎம் ஏனாதி. நான்காவதாக ஐந்தாவதாக ஆர் கே சந்திரன் மாவட்ட ஐந்தாவதாக சந்தியா சிவானி கரடி கருத்துக்குளம் சுப்பிரமான் மருகால் குறிச்சி நயினார்புரம். ஆறாவதாக ஆர் கே சந்திரன் மாவட்ட தலைவர் மதுரை மேலூர். முதலாவதாக நல்லமா நிலவ நல்லத்தேவர் கே வேப்பங்குளம் இஎம்எஸ் முகமது மருந்தூர். இரண்டாவதாக சீனா பாண்டித்தேவர் ஊராட்சி மன்ற தலைவர் அரிய காவியா மறவர் கருத்திருக்கோம். நான்காவது மூன்றாவதாக ஸ்ரீ பூங்கரசாமி ஏடிஎம் ஏனாதி. நான்காவதாக தாதாபுரம் ஊராட்சி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சதாச்சரம் விபாவா நிதி கோட்டை பட்டணம் மலேசியா.
போடா போ. லைட்டாக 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 மட்டும் போ.
வீடியோவா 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 கடுமையான போராட்டம். சுத்தமான ஒரு துருவமா எங்க விட்டா முருகனா வேப்பங்குளமா கரும குளமா ஏனாதியா?
அடே ஒரு
வேப்பங்குளமா கருப்பர் குளமா ஏனாதியா தாதாகுளமா நயினார்புரமா? கடுமையான போராட்டம். கடுமையான குடும்பம் இருக்கிற
நல்லா ஓரத்தில் காரணம் வை. போ முன்னால, போ முன்னால. பிரிப்பாடா போடா முன்னால.
கடுமையான இரண்டாவதாக இரண்டாவதாக
அது முன்னால் போண்டா. மூணு நாள் ஒரு சைடில் ஓரத்தில் வளர்க்குறாங்க.
செல்வா வளநாடு முருக மகாதேவன் எல்லாமே வளருதான்.
போ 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 போ.
முதலாவதாக நல்ல நல்ல வேப்பங்குளம் போட்டோம் வேன் போட்டோம். இரண்டாவதாக சீனா பாண்டிச்சேவர் அரிய காவியா ஊராட்சி மன்ற தலைவர் மறைவர் கருத்துக்குளம். மூன்றாவதாக ஸ்ரீ பிரமதான் யகோவானிக்கு மலேசியா கோட்டை பட்டினம். ஐந்தாவதாக சந்தியா சிவானி. ஐந்தாவதாக ஐந்தாவதாக
பக்கத்தில் வந்துருச்சு, கொஞ்சம் போ.
சந்தியா சிவானி கரடி கட்டுக்குடி சுத்தமா மருகால் குறிச்சி. ஆறாவதாக ஆர் கே சந்திரன் மாவட்ட தலைவர். முதல் கொடியெடுத்து முதலாவது வந்து கொண்டிருப்பது எல்லை நோக்கி முதலாவது வந்து கொண்டிருப்பது எல்லை நோக்கித்தானே போகணும். முதலாவதாக நல்ல நல்லத்தேவர் கே வேப்பங்குளம். இரண்டாவதாக ஆர் கே சந்திரன் மேலூர் மதுரை மாவட்ட தலைவர். கடுமையான ஏடிஎம் ஏனாதியா ஆர் கே சந்திரன் மேலூரா?
ஏய் நீ சொன்ன மாதிரியே பச்சை பண்ணி எல்லாத்தையும் அடிக்கிறா. போ கொஞ்சம் முன்னால் போ, கொஞ்சம் முன்னால் போ.
அஞ்சு ஜோடி காலையில் புள்ளி புரஞ்சி முதலிடத்தை பிடித்ததற்கு கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டம்.
காந்தாகுடி பாத்தியா சக்கமானவர் செல்வனா செல்வண்டா முருகனா வானோர்கள் மகா தேவனா ஆப்பனூர் சொக்கக்கோட்டை முருகனா. எவ்வளவுப்பா அவருக்கு கடுமையான போராட்டம் போராட்டத்தை பிடிப்பதற்கு நல்லமா நல்லந்தவர் கேள்விப்பட முதலாவதாக, இரண்டாவதாக சீனா பாண்டிச்சேரி ஊராட்சி மன்ற தலைவர் மறவர் கருத்துக்குழு, மூன்றாவதாக ஆர் கே சந்திரன் மாவட்ட தலைவர் மதுரை, மூன்றாவதாக நான்காவதாக
போ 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 போ.
ஏனாதி, ஐந்தாவதாக சமாச்சாரம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தாதாபுரமா மலேசியா பாண்டியன் மலேசியா கோட்டைப்பட்டினம் எகோவா நித்யா. கடுமையான போராட்டம், அனைத்து நாடுகளும் திறமையான மாடுயா. முதலாவதாக கொடி கொடிக்கு கொடியெடுத்து முதலாக வருவதற்கு நல்லமா நிலா நம்பித்தவர் கே வேப்பகுளம், இரண்டாவதாக சீனா பாண்டிச்சேரி ஊராட்சி மன்ற தலைவர் மறவர் கருத்துக்குளம், மூன்றாவதாக ஆர் கே சந்திரன் மாவட்ட தலைவர் மதுரை மேலூர், நான்காவதாக தாராபுரம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கோட்டைப்பட்டினம் மலேசியா எகோவா நித்தி.
ஸ்லோ பண்ணு ஸ்லோ பண்ணு ஸ்லோ பண்ணு. போ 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 போ
முதலாவதாக இரண்டாவதாக சீனா பாண்டிச்சேரி வீடியோ வந்து வீடியோ வந்து கடைசி நேரம் ஃபைனல் அத்து விட்டாங்க. கடுமையான போராட்டம் முதலிடத்தை பிடிப்பதற்கு முதலாவது நல்லமா லேயா நல்லுத்தவர் கே வேப்பங்குளம், நல்லமா லேயா நல்லுத்தவர் கே வேப்பங்குளம், இரண்டாவது சீனா பாண்டிச்சேரி ஊராட்சி மன்ற தலைவர் மறவர் மறவர் கரிசல்குளம், மூன்றாவதாக ஆர் கே சந்திரன் மாவட்ட தலைவர் மேலூர், நான்காவதாக சமாச்சாரம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் எகோவா நித்தி மலேசியா கோட்டை கோட்டை பட்டினமா மலேசியா எகோவா நித்தி கோட்டை பட்டினமா மருந்தரா சந்தைக்குளமா
போ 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 லைட்டாக போ. லைட்டாக ஒரு இல்லை இல்லை லைட்டாக முன்னால் போ. கொஞ்சம் போயிரு, பின்னால் போ. அந்த பைக்கு பின்னால் போகாத.
மேலூர் மதுரை மேலூர் ஆர் கே சந்திரனா தாராபுரம் சதாச்சரமா.
போயிரு போயிரு போயிரு. அந்த பைக்கிலுக்கு பின்னால் போகாத.
முதலாவதாக நல்லமா நிலவா நல்லத்தேவர் வேப்பங்குளம், இரண்டாவதாக சீனா பாண்டிச்சேரி ஊராட்சி மன்ற தலைவர் மறவர் கருத்துக்குளம், மூன்றாவதாக மதுரை மேலூர் ஆர் கே சந்திரன் மாவட்ட தலைவர், நான்காவதாக நாகம்பட்டி, நான்காவதாக சதாச்சரம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தாதாபுரம் மலேசியா கோட்டை பட்டினம்.
போ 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 போ
கடுமையான போராட்டம், கொஞ்சம் கடுமையான போராட்டம்.
போ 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 பத்துறாங்க, இன்னும் பத்துறாங்க.
முதலாவதாக எம் எஸ் முகமது நல்லமா லேவா நல்லுத்தேவர் கே வேப்பங்குளம், நல்லமா லேவா நல்ல ஊராட்சி மன்ற தலைவர் மறவர் கருத்துக்குளம், மூன்றாவதாக ஆர் கே சந்திரன் மேலூர் மாவட்ட தலைவர்.
போ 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 போடா. ஓரம் கட்டுறாங்கிட்டு.